ArasiyalVengayamத்தின் அன்பு வணக்கம். நம்ம தமிழ்நாட்டோட மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஒரு ஆரிய பார்ப்பனிய அடிமை வந்து மிரட்டல் விடுத்திருக்கு. இந்த மிரட்டலை திமுகவோட முற்போக்கு முகமூடி ஆதரவாளர்கள் வந்து கண்டும் காணாம இருக்காங்க. இதே தமிழ்நாட்டோட இயக்கவாதிகள் யாராவது திமுக அரசு மேல இல்லை ஏதாவது நியாயமான விமர்சனங்களை வச்சுட்டா உடனே பாஞ்சி கடிக்க வந்திருப்பாங்க இந்நேரத்துக்கு. ஆனா அந்த ஆரிய அடிமை நேரடியா, கிட்டத்தட்ட நேரடியான ஒரு மிரட்டலை உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு விட்டுருக்கு. அப்படி இருந்தும் முற்போக்கு முகமூடி திமுக ஆதரவாளர்கள் வந்து கண்டும் காணாம நகர்ந்து போய்கிட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படிங்கிறத விவரமா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை மனநோய்க்கு எதிராக நமது அரசியல் வெங்காயம் சேனல் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், வாய்ப்பிருந்தால் நமது சேனல் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுக்கலாம். கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து சனாதன தர்மம் குறித்து சில கருத்தை பேசியிருந்தாப்புல. அது இந்திய அளவில் மிகப்பெரிய பேசும் பொருளாகவும் சர்ச்சையாகவும் ஆயிருந்துச்சு. அதாவது தேர்தலுக்கு முன்னாடி, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி, அதுக்கும் ரொம்ப முன்னாடியே விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து சனாதனத்தை ஓட ஓட துரத்தி துரத்தி தொடப்பத்தாலே அடிச்சு விரட்டினாங்க. கொஞ்ச நாளுக்குள்ளாரையே உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் விரட்ட ஆரம்பிச்சாரு சனாதன தர்மத்தை. சனாதன ஒழிப்பு மாநாட்டில் பங்கெடுத்துக்கிட்ட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன தர்மம் அப்படிங்கிறது, இந்த சனாதனம் அப்படிங்கிறது ஒரு வைரஸ் கிருமி மாதிரி, அது ஒரு கொரோனா வைரஸ் மாதிரி, மலேரியா மாதிரி, டெங்கு மாதிரி கொடுமையானது, அதை தடுக்கெல்லாம் முயற்சி பண்ணக்கூடாது, ஒழிச்சு கட்டிடணும் அதை அப்படின்னு பேசியிருந்தாரு. தமிழ்நாடு முழுக்க பெரும் வரவேற்பை பெற்றுச்சு அவரோட இந்த நிலைப்பாடு, இந்த பேச்சு, உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட பேச்சு. ஆனா வழக்கம் போல இந்த சங்கி கும்பல், பாஜக RSS சங்கி பார்ப்பன கும்பல் இந்தியா முழுக்க இதை வேறு விதமா திரிச்சு, அதாவது தமிழ்நாடு பார்ப்பனர்களுக்கு எதிராக இருக்கு, பார்ப்பனர்களுக்கு கூட இல்ல இந்துக்களுக்கு எதிராக இருக்கு, இந்துக்களுக்கு எதிரான மாநிலம் தமிழ்நாடு, இந்துக்களை படுகொலை செய்யணுங்கிறாங்க தமிழ்நாட்டு ஆட்சியாளர்கள் அப்படிங்கிற மாதிரி இந்தியா முழுக்க விஷக்கிரத்தை பரப்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுக்கும் எதிரான ஒரு மனப்பான்மையை மனப்பாங்க இந்தியா முழுக்க வளர்த்தெடுக்க அரும்பாடுபட்டுச்சு இந்த RSS பாஜக பார்ப்பனிய இந்துத்துவ கும்பல். இருந்தாலும் இவ்வளவு கடுமையான எதிர்ப்பு வந்த பிறகும் கூட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தன்னோட நிலைப்பாட்டில் உறுதியா இருந்தாரு. தான் பேசினதை ஒரு காலம் பின்வாங்க மாட்டேன், நான் பேசினது பேசினது தான், சனாதன தர்மம் அப்படிங்கிறது ஒரு கொரோனா வைரஸ் தான், ஒரு மலேரியா தான், ஒரு டெங்கு தான், கண்டிப்பா அதை ஒழிச்சு தான் கட்டணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் உறுதியா இருந்தாரு. தமிழ்நாடு முழுக்க பெரும் வரவேற்பையும் பெற்றாரு. இருந்தாலும் சங்கி சாமியார்கள் வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து அவர் தலையை கொண்டு வரவங்களுக்கு 10 கோடி விலை வைக்கிறோம் அப்படின்லாம் மிரட்டல்லாம், நேரடியான மிரட்டல்லாம் விட்டாங்க. இதெல்லாம் ரொம்ப வன்மையா கண்டிக்கத்தக்க போக்கு அப்படின்லாம் தமிழ்நாடு முழுக்க கொந்தளிப்புகள் ஏற்பட்டுச்சு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அதை ரொம்ப சாதாரணமா டாக்டர் கலைஞர் அவர்களோட பாணியில, ஏன் தலைக்கு எதுக்கு, தலையை சீவறதுக்கு எதுக்கு 10 கோடி ரூபாய், 10 ரூபாய் சீப்பு இருந்தா நானே என் தலையை சீவிப்பேனே அப்படின்லாம் சர்க்காஸ்டிக்கா பதில் சொல்லியிருந்தார். இந்த அளவுக்கு ரொம்ப துணிச்சலான பேச்சு எல்லாம் பேசி அரசியல் களமாடிக்கிட்டு இருந்தாரு உதயநிதி ஸ்டாலின். பவன் கல்யாண் அவர்கள் வந்து உதயநிதி ஸ்டாலின் பேரை குறிப்பிடாம தமிழ்நாட்டுல சனாதன தர்மத்தை வைரஸ் அப்படின்னு சொல்லி அதை அழிக்கணும் அப்படிங்கிறாங்க. சனாதன தர்மத்தை அழிக்கணும்னு நினைக்கிறவங்க தான் அழிஞ்சு போவாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்தை நேரடியா பேரை குறிப்பிடாம உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மிரட்டல் துணியில பேசியிருக்காப்ல இந்த சங்கி ஆரிய அடிவருடி ஆரிய பார்ப்பனிய அடிமையான பவன் கல்யாண்.
சனாதன தர்மம் கம்ப்ளீட் ஒரு வைரஸ் மாதிரி, அது எங்க நாச பண்ணணும்னு சொல்றாங்க. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. Whoever said this, let me tell you, sir, you cannot wipe out Sanatana Dharma. If anyone tries to wipe out Sanatana Dharma, let me tell you, from the feet of Lord Balaji, you will be wiped out.
Pawan Kalyan said Sanatana Dharma cannot be wiped out. But those who said will be wiped out.
Okay, let's wait and see. Let's wait and see.
எந்த ஆரிய பார்ப்பனிய அடிமைக்கும் தமிழ்நாட்டு பெரியார் மண்ணுக்கு மிரட்டல் விடுற அளவுக்கு யோகியதை கிடையாது. அதை முதல்ல ஆரிய அடிமைகள் வந்து ஞாபகத்துல வச்சுக்கணும் அப்படிங்கிறத நாம பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கோம். இந்த சங்கிகள் கிட்ட இருந்து ஆந்திராவை காப்பாத்தல அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தை விட மிக மோசமான நிலைமைக்கு ஆந்திராவை கொண்டு சென்றுவாங்க அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. நீங்க வேணா யோசிச்சு பாருங்களேன், சந்திரபாபு நாயுடுவும் பவன் கல்யாணும் பதவி ஏற்றதிலிருந்து தொடர்ந்து திருப்பதி லட்டு விவகாரம், கோயிலுக்கு போறேன், விரதம் இருக்கிறேன், தீச்சட்டி தூக்குறேன், செருப்பு போடாம நடக்கிறேன் அப்படின்னு ஒரு முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ அந்த பதவிக்கு உண்டான எந்த வேலையையும் முன்னெடுப்பையும் செய்யாம கோயில் கோயிலா சுத்துறதையே வேலையா வச்சுக்கிட்டு இருக்காங்க. சந்திரபாபு நாயுடு அவர்களோட கூட்டணியின் பேர்ல தான் பாஜகவோட ஆட்சி அமைஞ்சிருக்கு. அவர் நினைச்சா அந்த மாநிலத்துக்கான ஏராளமான திட்டங்களை நெருக்கடிகள் கொடுத்து கொண்டு வர முடியும். இப்படி இந்த சூழ்நிலையை பயன்படுத்திக்கிட்டு, சாதகமான சூழ்நிலையை பயன்படுத்திக்கிட்டு ஆந்திராவுக்கான நலத்திட்டங்களையும் வளர்ச்சியை குறித்து யோசிக்காம திருப்பதியில மாட்டு கொழுப்பு, லட்டுல மாட்டு கொழுப்பு கலந்திருக்கு, மத அரசியல் பண்ணிக்கிட்டு பாத யாத்திரை போறேன், விரதம் இருக்கேன் அப்படின்னு ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னா அந்த பிரச்சனைக்கான நடவடிக்கையா செயல்படாம, தப்பு நடந்திருக்குன்னா அதுக்கு நடவடிக்கை எடுக்காம விரதம் இருக்கிறதா நடவடிக்கையா? இதுதான் உங்க சங்கி அரசியல், இதுதான் உத்தரப்பிரதேச அரசியல் அப்படிங்கிற அந்த மாடலை கையில் எடுத்துக்கிட்டு அடுத்த மோடியா பிரதமரா நம்ம வந்துடலாம் அப்படின்னு ஆரிய அடிமை பவன் கல்யாணம் அதுக்கு தகுந்த மாதிரி ரோல் பிளே பண்ணிக்கிட்டு அவங்க ஒரு பக்கம் நகர்ந்துகிட்டு இருக்காங்க. ஆந்திராவை ஆந்திர மக்கள் தான் காப்பாத்திக்கணும். இது திமுகவுக்கு வருவோம். திமுகல இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு விடுக்கப்பட்ட இந்த மிரட்டல் மாதிரி மிரட்டல் கூட வேண்டாம், தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு முற்போக்கு இயக்கங்கள், மக்கள் பக்கம் நிற்கிற இயக்கங்கள் திமுக மீது ஏதாவது விமர்சனங்களை வச்சா உடனே இந்த திமுக ஆதரவு முற்போக்கு முகமூடி கும்பல் வந்து கும்பலா வந்து பாஞ்சி சமூக வலைதளங்கள்ல கடிக்க வந்துடும். ஆனா ஒரு துணை முதலமைச்சருக்கு, தமிழ்நாட்டோட துணை முதலமைச்சருக்கு நேரடியான மிரட்டல் ஒரு ஆரிய அடிமையினால சங்கினால விடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இதுக்கு எந்த வித பெரிய ரியாக்ஷனோ திமுக ஆதரவு முகமூடிகள் கிட்ட இருந்து ஒண்ணு தெரியவே தெரியல. ஒரு எடுத்துக்காட்டுக்கு திருமுருகன் காந்தி ஏதாவது திமுகவை விமர்சிச்சுட்டா உடனே கடிக்க கிளம்பிடுறாங்க. திருமுருகன் காந்தி இங்க எதை பண்ணியிருக்கார், அங்க அதை பண்ணியிருக்கார், இப்படி உட்கார்ந்துருக்கார், அப்படி நின்றுருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கதை கட்டுறது. எங்கிருந்து தான் அந்த இமேஜ் எல்லாம் தோண்டி எடுப்பானுங்க தெரியாது. அப்படி எதிர்வினை ஆட்டுறானுங்க. இவனுக்கு ஒருபோதும் அண்ணாமலைக்கு இந்த மாதிரி எதிர்வினை ஆட்டுறது இல்லை, பாஜகவோட செயல்பாடுகளுக்கு இந்த மாதிரி எதிர்வினை ஆற்றுனது கிடையாது. ஆனா இயக்கவாதிகள் ஒரு விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த மாதிரி ஏதாவது செயல்படுதுன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அம்பேத்கரை தூக்கிட்டு வந்து முட்டு கொடுக்குறானுங்க. பெரியார் இயக்கங்களுக்கு பெரியாரையே தூக்கிட்டு வந்து முட்டு கொடுக்குறானுங்க. முற்போக்குவாதி வேஷம் போட்டுக்கிட்டு பெரியாரோட நிலைப்பாட்டுக்கு எதிராக இவங்க இருக்காங்க. தமிழ் தேசியத்தையும் மேதகு பிரபாகரன் அவர்களையும் பெரியாரையும் எதிராக நிப்பாட்டுற வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா கேட்ட கேள்விக்கு இவனுக்கு கிட்ட பதில் இருக்காது. இதே ஒரு ஆரிய அடிமை திமுகவை எதிர்க்குது அப்படின்னா அப்போ பொத்திக்கிட்டு போயிடுறானுங்க இவனுக்கு. இவனுக்கு எதுக்குதான் திமுகவுக்கு ஆதரவா செயல்படுறாங்களா, ஆரிய அடிமையா வேலை செய்யறாங்களா அப்படிங்கிறதே தெரியல. பேர் மட்டும் முற்போக்கு முகமுடி போட்டுக்கிறது மட்டும், ப்ரொஃபைல் பிக்சர் வச்சுக்கிறது மட்டும் Kalaignar photo, Anna photo, Periyar photo. ஆனா வேலை செய்யறது எல்லாமே சங்கித்தனம். திமுகவுக்கு ஆதரவு பேர் வழி அப்படின்னு திமுக இவங்களை எல்லாம் வளர்த்துக்கிட்டு விட்டுருந்தாலும் இவங்க செயல்படுறது முழுக்க முழுக்க திமுகவுக்கு எதிராக அப்படிங்கிறத திமுக உணர்ந்தே ஆகணும். இவங்க ஈழத்தை விமர்சிக்கிறதோ, மேதகு பிரபாகரன் அவர்களை விமர்சிக்கிறதையோ, தலித் தலைவர்களை விமர்சிக்கிறதையோ திமுகவோட தலைமை விரும்பல அப்படிங்கிறத நம்மளால உணர முடியுது. இருந்தாலும் சங்கி கூட்டம் முற்போக்கு முகமுடிய ப்ரொஃபைல் பிக்சரை வச்சுக்கிட்டு தொடர்ந்து அவதூறுகளை பரப்பிக்கிட்டு இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்கிட்டோம்னா கூட நேத்து சன் நியூஸோட ஒரு விஸ்வகர்மா திட்ட விவாத நிகழ்ச்சியில சங்கி ஒருத்தன் டாக்டர் கலைஞர் அவர்களை ஜாதி வன்மத்தோட வக்கரத்தோட அடுங்குறான். அதுக்கு சரியான செருப்படிய தோழர் திருமுருகன் காந்தி தான் கொடுத்திருக்காரு. அது சோசியல் மீடியால ட்ரெண்ட், சோசியல் மீடியால பெருமளவுல பகிரப்பட்டு இருக்கு. ஆனா எந்த முற்போக்கு முகமூடி திமுக ஆதரவு முகமூடி கும்பலும் அதை பெருசா எடுத்து பேசல. ஏன்னா திருமுருகன் பேசிட்டாராம். இப்போ சரிப்பா உங்க கணக்குக்கே ஒருவேளை திருமுருகனை இப்போ ஆதரிச்சு நம்ம ட்ரெண்ட் பண்ணி பேசிட்டா அவர் திமுகவை விமர்சிக்கும் போதும் அது நமக்கு பெருசா பாதிப்பு ஏற்படுத்துமே அப்படின்னு ஒருவேளை நீங்க எண்ணினால், நீங்க கேள்வியை முன் வச்சீங்க அப்படின்னா, அதே போல ஒரு எடுத்துக்காட்டுக்கு பத்திரிகையாளர் பேர்ல மணின்னு ஒருத்தர் சுத்திட்டு இருக்காரு இல்லையா, அவரை மேடையில திமுக மேடையில கூப்பிட்டு திமுகவை புகழ வைக்கிறீங்க. இந்து என்றாம எடுத்துக்கங்க, எஸ் வி சேகரை எடுத்துக்கங்க, இப்படி பல பார்ப்பனிய சொம்புகளை பார்ப்பனர்களை திமுக மேடைகள்ல ஏத்துறீங்க, திமுக ஆதரவா பல நேரங்கள்ல பேச வைக்கிறீங்க. ஆனா இந்த சொம்பு கும்பல் அப்படியே வெளியே போயிட்டு பல இடங்கள்ல திமுகவை பெருமளவுல கடிச்சு வைக்கிறாங்க. எந்நேரமும் திமுகவை ஆதரிக்கிற கூட்டம் கிடையாது. காசு கொடுத்தா மட்டும்தான் இந்த மணி போன்ற கும்பல் எல்லாம் திமுகவை ஆதரிச்சு பேசும். அப்படியான நபர்களையே நீங்க அவங்க பேசுனதை எடுத்து கட் பண்ணி வீடியோ போட்டு ட்ரெண்ட் பண்றது, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறது, அவங்கள பெருசா விமர்சிக்காம இருக்கிற வேலையெல்லாம் பண்ணுது. ஆனா நியாயமான விமர்சனங்களையும் அதே நேரங்கள்ல திராவிட சித்தாந்தத்துக்கு ஏதாவது பிரச்சனை வர மாதிரியான நேரங்கள்ல வலுவா எதிர்த்து பேசுற திருமுருகன் காந்தி போன்ற மே 17 இயக்கம் போன்ற பல பெரியார் இயக்கங்களையும் நீங்க பெருசா முன்னிறுத்துறது இல்ல, அவங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கறது இல்ல. மாறா அங்கீகாரம் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அவதூறுகளை அள்ளி வீசுறது. கோயம்புத்தூர்ல ஒரு சுயேட்சை வேட்பாளருக்கு பிரச்சாரம் பண்ணுச்சு மே 17 இயக்கம் திருமுருகன் காந்தி அப்படின்னு அப்பட்டமான பச்சை பொய்யை பரப்புறானுங்க திமுக ஆதரவு அப்படிங்கிற பேர்ல இருக்கிற முற்போக்கு முகமூடி கும்பல். அவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், ஒரு தேர்தல் களத்துல யாராவது ஒருத்தருக்கு சாதகமாவோ எதிர்த்தோ பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னா அங்க நிக்கிற வேட்பாளர்களோட ஆதரவு தேவை, அவங்க அனுமதிச்சிருக்கணும், அவங்களோட அனுமதிச்சிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது தான் விதிமுறை. இந்த விதிமுறை தெரிஞ்சுமே கூட இவனுங்க திருமுருகன் காந்தி திமுகவுக்கு எதிராக சுயேட்சை வேட்பாளருக்கு பிரச்சாரம் பண்ணாங்க அப்படின்னு சொல்றானுங்க. பல நேரங்கள்ல சுயேட்சையா டம்மி வேட்பாளர்களை நிக்க வச்சு பிரச்சாரத்துக்காகவே இயக்கங்களே அந்த மாதிரி டம்மி வேட்பாளர்களை நிப்பாட்டும். இல்ல யாராவது டம்மி வேட்பாளர்கள் நின்றுதா, சும்மா வேட்பாளர்கள் நின்றுதா அவங்க கிட்ட அனுமதி பெற்று இப்ப பிஜேபி எதிர்க்கணுமா, பிஜேபி எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுவாங்க. உடனே அந்த வேட்பாளரோட வேனை வாங்கிக்கிட்டாங்க, அந்த வேட்பாளர் மூலமா பிரச்சாரம் பண்ண வராங்கன்னா அவங்களுக்கு சாதகமா பிரச்சாரம் பண்றாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அப்போ சுயேட்சை வேட்பாளருக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணா ஏன் களத்துல நேருக்கு நேரா பிஜேபிய பாஜக RSS சங்கிகளை மே 17 இயக்கம் எதிர்கொள்ளணும்? இந்த இயக்க அரசியலை, மக்களுக்கான அரசியலை, விடுதலை சிறுத்தைகள் மாதிரியான கொள்கைவாதிகளை நீங்க மட்டுப்படுத்துறதன் மூலமா, மழுங்கடிக்கிறதன் மூலமா, அவங்க மேல அவதூறுகள் அள்ளி தெளிக்கிறதன் மூலமா நீங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன அரசியலை அறிமுகப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க, என்ன கட்டமைக்கணும்னு நினைக்கிறீங்க? திராவிட சித்தாந்தத்துக்கு ஏதாவது பிரச்சனைனாலே இங்க பெரியாரிய இயக்கவாதிகள், தமிழ் தேசிய இயக்கங்கள் தான் களத்துல நின்று வலுவா எதிர்வினையாற்றுறாங்க. ஆனா நீங்க திமுக காரனா இல்ல ஆதரவாளரா காட்டிக்கிற நீங்க எல்லாம் இந்த மாதிரியான கடுமையான நேரங்கள்ல கூட முகமூடியை போட்டுக்கிட்டு பொத்திக்கிட்டு ஓரமா உட்காந்துட்டு சைலண்டா மௌனம் காக்குறீங்க. உங்களோட மௌனம் அப்படிங்கிறது மிக ஆபத்தானது. இயக்கவாதிகள் மேல செலுத்துற அவதூறு அப்படிங்கிறது அதனினும் ஆபத்தானது அப்படிங்கிறத வெளிப்படுத்த கடமைப்பட்டிருக்கோம். இறுதியா மீண்டும் ஒரு முறை திராவிட மண்ணுக்கு எச்சரிக்கை விடுத்த ஆரிய பார்ப்பன சங்கியான, ஆரிய பார்ப்பன அடிமையான பவன் கல்யாணுக்கு நம்மளோட கடுமையான கண்டனங்களை பதிவு பண்ணிக்கிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கலாம். மீண்டும் சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.